வணக்கம். நம்ம இப்போ வந்திருக்கிற கோவில் தஞ்சாவூர் மாவட்டம் கும்பகோணத்தில் உள்ள காசி விஸ்வநாதர் கோவிலிலிருந்து தெற்கு திசையில் சுமார் 5 கிலோமீட்டர் தொலைவில் கீழக் கொருக்கை என்ற கிராமத்தில் அமைந்துள்ள அருள்மிகு புஷ்பவல்லி அம்மன் உடனுறை பிரம்மஞானபுரீஸ்வரர் சிவாலயம்தான் இந்த திருக்கோவில். இந்த கோவிலானது அவிட்டம் நட்சத்திரத்துக்கு உரிய கோவிலாக அமைந்திருக்கு. இந்த கோவிலானது கிழக்கு பார்த்த கோவில். இங்கு மூலவர் கிழக்கு முகமாகவும் அம்பாள் தெற்கு முகமாகவும் காட்சி தர்றாங்க. இந்த கோவிலானது 2000 வருடம் பழமையான கோவிலாக அமைந்திருக்கு. இங்குள்ள இறைவன் பிரம்மஞானபுரீஸ்வரர், தாயார் புஷ்பவல்லி அம்பாள். இந்த கோவிலின் தீர்த்தமானது சந்திர புஷ்கரணி தீர்த்தம். இந்த கோவிலானது கும்ப ராசிக்கு உரிய கோவிலாகவும் அவிட்டம் நட்சத்திரத்துக்கு உரிய கோவிலாக அமைந்திருப்பதால இந்த அவிட்ட நட்சத்திரமானது செவ்வாய் கிரகத்துக்குரிய நட்சத்திரமாகும். இந்த நட்சத்திரத்தில் அமரும் கிரகங்கள் பிரம்ம ஞானத்தை உணர்ந்து செயலாற்றக்கூடிய தன்மையில அமையப்பெறும். அப்படிப்பட்ட நிலையில அவிட்ட நட்சத்திரத்திலிருந்து அருள் பாலிக்கக்கூடிய தன்மையில் இங்குள்ள பிரம்மஞானபுரீஸ்வரர் மூலஸ்தானத்திலிருந்து நம்மளுக்கு அருள் பாலிக்கிறாரு. இந்த கோவிலில் ராஜகோபுரம் என்பது கிடையாது. அதிகமான பலத்தை வெளிப்படுத்தக்கூடிய கோவில்களில் எல்லாம் ராஜகோபுரம் இல்லாத ஒரு நிலையை நம்ம பார்க்க முடியும். இந்த கோவிலுக்கு உள்ளே வந்த பின்பு அம்மன் சன்னதியை நோக்கியும் சுவாமி சன்னதியை நோக்கியும் இரண்டு நந்திகள் ஒருமித்த தன்மையோடு பிரம்ம ஞானத்தை உணர்ந்த விதமாக ஒரே மண்டபத்தில் அமர்ந்திருப்பது இந்த கோவிலுடைய தனி சிறப்பு.
ஹர ஹர நம பார்வதி பதயே ஹர ஹர மகாதேவ. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருவாக்கும் செய்கருமம் கைகூட்டும் செஞ்சொல் பெருவாக்கோ பீடோ பெருக்கோம் உருவாக்கும் ஆதலால் வானோரும் ஆனை முகத்தானே.
காதலால் கூப்புவர்தம் கை. சிவா திருச்சிற்றம்பலம். அருள்மிகு புஷ்பவல்லி உடனுரை பிரம்மபுரீஸ்வரர் என்று சொல்லக்கூடிய பிரம்மஞானபுரீஸ்வரர் திருக்கோவில் இந்தியா, தமிழ்நாடு, தஞ்சாவூர் மாவட்டம், கும்பகோணம் வட்டம், கீழக்கொற்கை எனும் கிராமம். இவ்வாலயத்திலே கீழக்கொற்கையிலே அமைந்துள்ளது. மூன்றாம் குலோத்துங்க சோழனால் எழுப்பப்பட்டு கற்றளியாக இவ்வாலயமானது இருக்கின்றது. இவ்வாலயத்திலே பிரம்மனுக்கு ஞான உபதேசம் கொடுத்ததாக ஐதீகம். ஆவணி மாதம் அவிட்ட நட்சத்திர தினத்தன்று எல்லாம் வல்ல பிரம்மதேவன் இவ்வாலயத்திற்கு வந்து இறைவனுக்கு பூஜையெல்லாம் செய்யப்பட்டு இறைவனிடம் பிரம்ம ஞான உபதேசம் பெற்றதாக ஐதீகம். அதனால்தான் இவ்வாலய இறைவனுக்கு பிரம்மபுரீஸ்வரர் என்றும், பிரம்மத்தை கொடுத்ததனால் பிரம்ம ஞானபுரீஸ்வரர் என்றும் இறைவனுக்கு பெயர். இவ்வாலயத்திலே துவார பாலகராக கிராதமூர்த்தியும் அதிகார நந்தியும் வீற்றிருக்கின்றார்கள். இந்த கிராதமூர்த்தியானவர் மகாமக குலத்திற்கு மிகவும் பெயர் பெற்றவர். அமிர்த கலசத்தை உடைத்த இந்த சிவனின் அம்சமாக கிராதமூர்த்தி இருக்கின்றார். அப்படிப்பட்ட இந்த கிராதமூர்த்தி மிகவும் சாந்த சுரூபமாக இவ்வாலயத்திலே அழகாக வீற்றிருக்கின்றார். அதேபோல் இவ்வாலயத்திலே ரெண்டு நந்தி ஒரே இடத்திலே அமைந்தது. இந்த நந்தியானது இறைவனுக்காகவும் இறைவிக்காகவும் தனித்தனியாக நந்திகள் ஒரே மண்டபத்தில் உள்ளது. இது ரொம்ப விசேஷம். உலகத்திலே எந்த ஆலயத்திலையும் ஒரு நந்தி தான் இருக்கும். இவ்வாலயத்தில் மட்டுமே இரண்டு நந்திகளாக இருக்கின்றது. இந்த நந்திகளுக்கு கணவன் மனைவி கருத்து வேறுபாடு, திருமண தாமதம் போன்ற அனைத்து விதமான சுப நிகழ்ச்சிகளும் இந்த நந்திகளை முந்திரி நிலக்கடைகளை மாலைகளாக போட்டு வழிபட்டு இறைவனை அடிப்பிரதட்சணம் செய்தால் நடக்கும் என்பது திண்ணம். மேலும் இவ்வாலயத்திலே புஷ்பவல்லி என்று சொல்லக்கூடிய பார்வதி தேவியானவள் சனி பிரதோஷம் என்ற புண்ணிய தினத்திலே சூஷ்ம ரூபமாக சரஸ்வதி தேவி பூஜை செய்வதனால், புஷ்பத்தினால் பூஜை செய்வதனால் அம்பிகைக்கு புஷ்பவல்லி என்று பெயர். மேலும் இவ்வாலயத்திலே சிவாலயங்களுக்கு உண்டான அனைத்து தெய்வங்களும் அங்காங்கே வீற்றிருந்து இவ்வாலயத்திலே அவிட்ட நட்சத்திரம் தினமன்று அற்புதமான முறையிலே இறைவனுக்கு சிறப்பு யாக வேள்விகளும் யாக வேள்விகளும் அபிஷேக ஆராதனைகளும் நிகழ்ச்சிகளும் நடைபெற்று கொண்டிருக்கின்றது. ஒவ்வொரு மாதமும் இவ்வாலயத்திலே நடைபெற்று கொண்டிருக்கின்றது. மேலும் இவ்வாலயத்திலே அற்புதமான முறையிலே கற்றளியானது எப்பொழுது மிகவும் சிதிலமடைந்து கொண்டிருக்கின்றது. இவற்றை நமது இந்து சமய அறநிலைத்துறையின் மூலமாக அற்புதமான முறையிலே சுமார் 70 லட்சம் ரூபாய் தமிழக அரசின் மூலமாக வழங்கப்பட்டு திருப்பணியானது நடந்து கொண்டிருக்கின்றது. இவ்வாலயத்திற்கு வந்து எல்லாம் வல்ல எம்பெருமானின் திருவருளை பெறுமாறு பாத்திரமாகும்படி கேட்டுக்கொள்கின்றோம். மேலும் அவிட்ட நட்சத்திரங்கள் தன்னுடைய வாழ்நாளிலே ஒரு முறையாவது இங்கே வந்து இறைவனை தரிசித்தால் திண்ணம் என்பது ஐதீகம். மேலும் அவிட்ட நட்சத்திரக்காரர்கள் தங்களுடைய நட்சத்திர தினமன்று வரவேண்டிய அற்புதமான தினம். அப்படி வர இயலாதவர்கள் வியாழன் அல்லது ஞாயிற்றுக்கிழமைகளில் வந்து இறைவனை வழிபட்டு அற்புதமான முறையிலே எல்லாம் வல்ல இந்த லோகத்தில் உள்ள அனைத்து பக்தர்களும் அவிட்ட நட்சத்திரத்தினால் ஏற்படக்கூடிய அனைத்து சுகங்களையும் பெறுமாறு இவ்வாலயத்தின் சார்பாக கேட்டுக்கொள்கின்றேன். நன்றி. மு. செந்தில் சிவாச்சாரியார், ஆலய அர்ச்சகர். ஹரஹர நம பார்வதி பதஜே. ஹரஹர மகாதேவ. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. தனம் தரும் கல்வி தரும் ஒரு நாளும் தளர்வு அறியாமனம் தரும் தெய்வ வடிவும் தரும் நெஞ்சில் வஞ்சமில்லா இனம் தரும் நல்லன எல்லாம் தரும் அன்பரென்பவர்க்கே கணம் தரும் பூங்குழலால் அபிராமி கடைக்கண்களே. சிவா திருச்சிற்றம்பலம்.
இங்கு சுவாமி சன்னதிக்கு பின்புறத்தில் ரிஷப வாகனத்துடன் அர்த்தநாதீஸ்வரரை நீங்கள் பார்க்கலாம். இந்த கோவிலானது செவ்வாய் பகவானுக்குரிய நட்சத்திர கோவிலாக இருக்கிறதுனால பிரம்ம ஞானத்துடன் ரொம்ப உக்கிரமாகவும் சக்தி வாய்ந்த கோயிலாகவும் அமைந்திருக்கு. அப்படிப்பட்ட நிலையில் அதிக சக்தியினை வெளிப்படுத்தக்கூடிய தன்மையில் ஒரே சன்னதியில் மேற்கு முகமாக 3 பைரவர்கள் இருக்கிறத நீங்கள் பார்க்கலாம்.
கொருக்கை என்ற சொல்லுக்கு கெட்டவைகளை அகற்றி நல்லவைகளை வரவேற்கும் விதமாகும். அப்படிப்பட்ட நிலையில் இவ்வாலயமானது நல்லவைகளை வரவேற்கும் விதமாகவும் சாந்த சுரூபமாக அதிகார நந்தியும் கிராதமூர்த்தியும் மூலவருக்கு முன்பாக துவாரபாலகர்களாக இருக்கிறாங்க. துர்சக்திகளை விரட்டும் விதமாக மூன்று பைரவர்களும் மேற்கு முகமாக மிகவும் உக்கிரமான ஒரு தோற்றத்துடன் காட்சி தருவதை நீங்கள் பார்க்கலாம். இவ்வாலயத்திற்கு நேர் எதிராக வடக்கில் 6 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள கும்பகோணத்தில் காசி விஸ்வநாதர் சிவாலயமானது அமைந்திருக்கு. இந்த கும்பகோணத்தில் காசி விஸ்வநாதர் கோவிலுக்கு நேர் எதிரில் தெற்கு புறத்தில் இருந்து வரும் துர்சக்திகளை தடுத்தாற்கொள்ளும் விதமாக கொருக்கை என்ற ஊரில் இந்த பிரம்மஞானபுரீஸ்வரர் சிவாலயமானது அமைப்பெற்றிருக்கு. படைக்கும் கடவுளான பிரம்மா ஆவணி மாதம் அவிட்ட நட்சத்திரத்தன்று இங்கு சந்திர புஷ்கரணி தீர்த்தத்தில் நீராடி இங்குள்ள இறைவனை வந்து வழிபட்டு படைக்கும் தொழிலுக்காக பிரம்மா மீண்டும் பிரம்ம ஞானத்தை இறைவனிடமிருந்து பெற்றதால இவ்வாலயத்திற்கு பிரம்மஞானபுரீஸ்வரர் என்ற திருப்பெயரானது அமைப்பெற்றிருக்கு. இங்குள்ள மூலவர் சுயம்புவாக தோன்றியவர். 2000 வருடங்களுக்கு முற்பட்ட ஒரு பழமையான கோவிலாகும். நம்ம எல்லா கோவில்களிலும் நந்திக்கு முன்பாக இடதுபுறத்தில் விநாயகரையும் வலதுபுறத்தில் முருகரையும் நம்ம பார்த்துருப்போம். ஆனால் இந்த ஸ்தலத்தில் நந்திக்கு முன்பாக நந்திக்கு இடதுபுறத்தில் விநாயகரும் வலதுபுறத்தில் உன்னதமான கர்ம வினை பயனாக பிரம்ம ஞானத்தை உணரும் விதத்தில் நாகர் சிலையானது அமைப்பெற்றிருக்கு. அப்படிப்பட்ட நிலையில் பிரம்ம ஞானத்தை உணர்த்தும் சிவாலயமாக இந்த பிரம்மஞானபுரீஸ்வரர் சிவாலயமானது அமைப்பெற்றிருக்கு. அவிட்ட நட்சத்திரத்துக்கு உரியவர்கள் அவிட்ட நட்சத்திர தினத்தன்று இந்த கோவிலுக்கு வந்து வழிபடுவது தனி சிறப்பு. ஆவணி அவிட்டம் தினத்தன்று இந்த கோவிலில் வந்து இந்த பிரம்மஞானபுரீஸ்வரரை வந்து வழிபாடு செய்வது என்பது மிகவும் பாக்கியம். நம்மளிடம் உள்ள கெட்டவைகள் அகற்றப்பட்டு மனம் என்பது தூய்மை அடையும். அப்படிப்பட்ட எல்லோரும் வந்து வழிபடக்கூடிய அதி அற்புதமான சக்தி வாய்ந்த சிவாலயமாகும். இந்த கோவிலை பற்றின நிறையா விஷயத்தை உங்ககிட்ட நான் பகிர்ந்துக்கிட்டேன். மீண்டும் உங்களை நான் வேற ஒரு ஆலயத்தில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.